ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யஸ்கரல் ஃபுராத்து அன் ஜபலின் மின் தஹபின். மறுமை நாள் ஏற்படாத அதற்கு முன்னால் யூப்ரட்டிஸ் நதி, யூப்ரட்டிஸ் நதின்றது ஈரானு ஈராக்கை அப்படி கடந்து செல்லக்கூடிய ஒரு நதி, பெரிய வாழ்வாதாரம், மிகப்பெரிய பொருளாதார ஒரு வாழ்வாதாரத்திற்கு உண்டான ஒரு பெரிய நியமத். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது சொர்க்கத்தின் நதி என்று கூட சில ஹதீஸ்கள்ல வருது. யூப்ரட்டிஸ் டைகரிஸ் என்பது சொர்க்கத்தின் நதி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, அந்த நாட்டினுடைய பெரும்பான்மையான பொருளாதார தேவையை நிவர்த்தி செய்வது, வாழ்வாதாரத்திற்குண்டான ரிசுக்கே இந்த யூப்ரட்டிஸ் நதி தான். இதில் இருந்து தங்கமலை ஒன்று வெளிப்படாத வரை மறுமை நாள் நிகழாது. இந்த தங்கமலை என்பது நீங்க நிறைய வீடியோல போனீங்கன்னா பாத்தீங்கன்னு சொன்னா, யூப்ரட்டிஸ் வத்த ஆரம்பித்து விட்டது, தங்கம் வர வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்கெல்லாம் போட்டு காட்டுவாங்க, பார்த்துருப்பீங்க. அது ஏதோ ஒரு நாடு, சவுத் ஆப்பிரிக்கா, ஆப்பிரிக்காவில இருந்து ஏதோ ஒரு மலையிலையும் தண்ணியிலையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தங்கமா இருக்கும். அதெல்லாம் எடுத்து யாராச்சும் ஒரு வெள்ளைக்காரன் வந்து வீடியோ போட்டு வச்சிருப்பான். உடனே அந்த கல்லையும் தங்கத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு என்ன செய்யறது பாத்தீங்களா, யூப்ரட்டிஸ் வந்து தங்கத்தை ரசூல்லா சொன்ன மாதிரியே கொண்டு வந்துருச்சு, தங்க மலை யூப்ரட்டிஸ் நதியில வந்துருச்சு, மறுமை நெருங்கிருச்சு, இன்னும் 2040க்குள்ள யூப்ரட்டிஸ் முழுசா வத்த போகுது, வத்துச்சுன்னா தங்கத்தை உள்ளுக்கு இருந்து அது கக்கும். இப்படி மாதிரி நிறைய விதமான கான்ட்ரடிக்ஷன் இதுல போய்கிட்டு இருக்கு. உண்மையிலே அதுதானா அப்படின்றப்ப பெரிய ஸ்காலர்ஸ், நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் அரபு நாட்டிலே இருக்கக்கூடிய அரபுல பாண்டித்தியம் பெற்ற விளைஞ்ச அறிவாளிகள், ஸ்காலர்ஸ், சீரா விளங்குனவங்க, ஜியோபாலிட்டிக் விளங்குனவங்க, உலக அரசியலை கவனிக்கக்கூடியவங்க, இது எதை கணிக்குது அப்படின்னு கணிக்கும் போது.